ஆண்டவர் TMX முறுக்கு கம்பிகளின் அரசன்.
வணக்கம், இது மனிதா மனிதா. சார் வணக்கம் சார்.
வணக்கம்ங்க. வணக்கம்
சார். இந்திய குடியரசு துணைத் தலைவராக அந்த தேர்தலுக்கு தேசிய ஜனநாயக கட்சி கூட்டணியின் தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய வேட்பாளராக CP Radhakrishnan, Maharashtra ஆளுநராக இப்போது இருக்கக்கூடிய முன்னாள் கோவை நாடாளுமன்ற உறுப்பினர் CP Radhakrishnan தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான செய்தி. அதை எப்படி பார்க்குறீங்க சார்? அவங்களுக்கு மெஜாரிட்டி இருக்கு, அதனால அவங்க எப்படியும் மேக்சிமம் கொண்டு வந்துருவாங்க. India கூட்டணி எதிர்த்து வேட்பாளரை நிறுத்தும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. நீங்க எப்படி பார்க்குறீங்க?
அவர் நிச்சயமாக தேர்ந்தெடுக்கப்படுவார். அது இவங்க வந்து பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்த Tamilnadu டில் உள்ளவங்க வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஒரு தமிழர் தேர்ந்தெடுக்கப்பட்டு விட்டார், அவர் தமிழருக்கு கொடுப்பது பிரதம மந்திரி கொடுக்கும் முக்கியத்துவத்தை இது காண்பிக்கிறது அப்படிலாம் ஒன்றும் இல்லை. 2024 எலெக்ஷன் வருது, அந்நேரம் இது ஒரு ஸ்பீக்கிங் பாயிண்ட்டாக அவங்களுக்கு இருக்கும் கண்டிப்பாக. அதனால் it's a political decision. இது தமிழர் வெல்ஃபேர். இன்னைக்கு குடியரசுத் தலைவரோ அல்லது துணை குடியரசுத் தலைவரோ யார் வந்தாலும் அவங்க மாநிலத்துக்கு பெருசாக ஒன்றும் செஞ்சிட முடியாது. ஏன்னா அவங்க வந்து அமைச்சரவையுடைய முடிவுகளுக்கு கட்டுப்பட்டவங்க. இதுதான் உண்மை. பர்சனலாக இண்டிவிஜுவலாக சில பேருக்கு ஹெல்ப் பண்ணணும்னா பண்ணலாம், அவ்வளோதான் பண்ண முடியும். மற்றபடி இப்போ இதில் வந்து நேஷனல் எஜுகேஷன் பாலிசிலாம் பேசாதீங்க, பேசாமல் இந்த 2600 கோடி ரூபாய் அனுப்பி வைங்க அப்படின்னு இவர் சொல்ல முடியுமா? சொன்னால் அவங்க கேட்பாங்களா? அல்லது இவர் தான் சொல்லுவாரா? அதனால அதெல்லாம் ஒன்றும் நம்ம எதிர்பார்க்க முடியாது. ஸோ கங்க்ராச்சுலேஷன்ஸ் ராதாகிருஷ்ணன்.
அவர் சொல்லுவார் சார், மும்மொழி கொள்கையினுடைய அவசியத்தை பற்றி அவர் சொல்வார்.
ஆமாம், அதான் அவங்க கட்சி கொள்கையை தான் சொல்லுவார்.
ஆமா, இதோட தொடர்புடையதாக இன்னொரு செய்தி, இது சுதந்திர தினம் நடந்தது. ஆனா முன்னாள் குடியரசுத் தலைவர் துணைத் தலைவர் தங்கரை வந்து எங்கேயுமே பார்க்க முடியலையே அப்படிங்கிற ஒரு கவலையையும் ஆங்காங்கே சிலர் வெளிப்படுத்தி இருந்தாங்க. அவர் உடல்நல குறைவா ரைட்டு இருக்கட்டும், அல்லது வேறு ஏதேனும் நிலையில இருக்கிறாரா இருந்தாலும் சுதந்திர தினத்தன்னைக்கு எங்கேயாவது ஒரு இடத்துலயாவது தன்னுடைய தேசப்பற்றை அவர் வழிகாட்டி இருக்க மாட்டாரா? அதை வழிகாட்ட முடியாத அளவுக்கு அவருக்கு என்ன நெருக்கடி அப்படின்னு ஒரு கேள்வியை முன்வைக்கிறாங்க.
நியாயமான கேள்விதான். அதனால சாதாரணமான சமயத்தில் அவர் வெளியில வரணும் பேசணும்லாம் நம்ம எதிர்பார்க்க வேண்டியதில்லை. அவர் எனி கான்ட்ரவர்சி வேண்டாம், நான் ராஜினாமா பண்ணிட்டு அதோட போயிடுறேன் அப்படின்னு சொல்லி அவர் நினைக்கலாம்.
இல்லை.
ஆனால் ஒரு சுதந்திர தின விழா சமயத்தில் வந்து இவங்கெல்லாம் வந்து விவிஐபிஸ். அவங்களுக்கு அவங்க எந்த ஊர்ல இருந்தாலும் அவங்களுக்குன்னு சொல்லி முன்னிருக்கை கொடுக்கப்படும், மிக கௌரவமாக நடத்தப்படுவார்கள். அதனால வந்து அன்னைக்கு வந்து அவர் வரலைங்கிறது சில பேருக்கு கேள்விகள் எழத்தான் செய்யும்.
அதான் அவரு வரலங்கிறதுனால வேற வேற சந்தேகங்கள், வேற வேற ஊகங்கள், வதந்திகள் இவை எல்லாமே ரெக்கை கட்டி முளைக்குது. அவர் ஒரு வேளை வீட்டு காவலில் வைக்கப்பட்டிருக்கிறாரா அப்படிங்கிற அளவுக்கு எல்லாம் பத்திரிகையாளர்கள் சிலர் கேள்விகளை எழுப்புறாங்க.
தெரியல. I don't want to go into that.
தெரியல அது.
யூகங்களுக்கு மத்தியில் செல்லாமல் இருப்பதே நல்லது.
இதை ஒட்டியதாக இன்னொரு செய்தி சார். புதிய சிந்தனைகள், கருத்துகள், நம்பிக்கைகள் இதெல்லாம் அரசியல்ல யாருக்கும் ஊக்கம் தர்றதே இல்லையா? வெறுப்பு மட்டும்தான் தங்களுடைய ஆதரவாளர்களை ஊக்குவிக்குதா? பிரதமருடைய இண்டிபெண்டன்ஸ் டே உரை, சுதந்திர தின உரையை பார்க்கும்போது அப்படி ஒரு உணர்வே வருகிறது அப்படின்னு வயர்ல ஒரு கட்டுரை போட்டிருக்காங்க.
Evil attracts much more easily அப்படிங்கிறது உண்மைதான். உளவியல் ரீதியாக பார்த்தாலுமே கூட evil attracts much more easily அப்படிங்கிறது உண்மைதான்.
பார்த்தாலுமே
இந்த ஒரு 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 விஷயத்தை ஆக்குறதுங்கிறது வந்து உருவாக்குறதுங்கிறதுக்கு பல நாட்கள் பல மாதங்கள் ஆகும்.
கஷ்டம்.
ஆனால் அதை உடைக்கிறதுங்கிறதுக்கு வந்து ஒரு சில மணித்துளிகள் போதும். இந்த மாதிரிலாம் இருக்குங்கிறது நிஜம்தான். ஆனால் அழிவின்றி பெருகினாலும் அழிவுகள் தான் அயர்வில்லா ஆக்கத்தை ஏது செய்யும் அப்படிங்கிற நம்பிக்கையில நம்ம போகணும்.
பட் ஆக்கத்தையே அழிவு அப்படின்னு சொல்ற அளவுக்கு ஒரு அபிடவிட்ட சுப்ரீம் கோர்ட்ல யூனியன் கவர்மெண்ட் கொடுத்திருக்கு சார், ஒன்றிய அரசு கொடுத்திருக்கு சார். இன்னைக்கு இந்த ஏப்ரல் 8ஆம் தேதி Tamilnadu ஆளுநர் மசோதாக்கள்ல கையெழுத்து போடணும் அப்படின்னு வந்த தீர்ப்புக்கு எதிராக ஒரு பிரசிடென்சியல் ரெஃபரன்ஸ் குடியரசுத் தலைவர் கேட்ட அந்த விளக்கம், அதுல அட்டாச் ஆகியிருக்கக்கூடிய அதுல இணைத்து அனுப்பப்பட்டிருக்கக்கூடிய ஒன்றிய அரசின் நிலைப்பாடு அதுல தெளிவாக தெரியுது. அவங்க வந்து ஆளுநருக்கும் குடியரசுத் தலைவருக்கும் கால அவகாசத்தை நிர்ணயிக்கிறது உச்சநீதிமன்றம் நிர்ணயிக்கிறது அரசமைப்பு சட்டத்தை சீர்குலைப்பதாகும் அப்படின்னு சொல்றாங்க. எப்படி பார்க்கறீங்க சார்?
கால நிர்ணயம் இல்லாத பொழுது இவர்கள் எப்படி அரசியலமைப்பு சட்டத்தை மதித்தார்கள்? ஒரு சட்டம் வந்து மசோதா வந்து பாஸ் ஆயிருச்சுன்னா அசம்பிளியில், ஸ்டேட் அசம்பிளியில் கவர்னர்கிட்ட வரும்போது அவருக்கு வந்து 3 சாய்ஸ் இருக்குது. ஒன்று வந்து அது அவருக்கு பிடிக்கல, தகுந்த காரணங்கள், சட்ட ரீதியான காரணங்கள் இருந்தால் அதை ரிஜெக்ட் பண்ணுறது, அவருக்கு அந்த அதிகாரம் உண்டு. இன்னொன்று வந்து சந்தேகங்கள் இருந்தால் விளக்கம் கேட்டு மாநில அரசிடம் அனுப்புவது, அவருக்கு அந்த அதிகாரம் உண்டு. மூணாவது அவர் வந்து அதை வந்து ஏற்றுக்கணும், கையெழுத்து போட்டணும். இந்த 3ல 1 தான் அவருக்கு உண்டு. இது வந்து மாநிலத்தை மீறிய ஏரியா உள்ள ஒரு சட்டமாக இருந்ததுன்னா நாலாவது சாய்ஸ் வந்து அவர் பிரசிடென்ட்டுக்கு அனுப்பலாம். இப்ப எங்க சொல்லியிருக்கு இவங்க இஷ்டம் போல பூந்து விளையாடலான்னு எங்க சொல்லியிருக்கு?
வச்சுக்கிட்டே இருப்பாங்க.
200லயோ 201லயோ அரசமைப்பு சட்ட பிரிவுகள்ல அவரு இத்தனை நாட்களுக்குள்ள அனுப்பணும்னு எதுவும் இல்லையே. அப்படி இருக்கும்போது நீங்க செய்யறது அரசமைப்பு சட்டத்தை திருத்துவதற்கு ஒப்பானது. அப்படி திருத்தும் பணியை செய்வதற்கு அதிகாரம் படைத்தது நாடாளுமன்றம் மட்டும்தான், சுப்ரீம் கோர்ட் இல்ல.
ஆமா. ஆனா இல்லையே, சுப்ரீம் கோர்ட்டுக்கு வந்து அந்த அதிகாரம் உண்டு. நான் கேட்கிறேன், சில சட்டங்கள் நாடாளுமன்றத்தால் இயற்றப்படும் பொழுது அந்த சட்டம் சரியில்லை என்று ஒதுக்கி விடுவதற்கான அதிகாரம் வந்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு இருக்குல்ல?
ஆமா.
அப்ப அது வந்து அரசியலமைப்பு சட்டத்தின்படி அவர்கள் வந்து ஃபங்க்ஷன் பண்றாங்க. அரசியலமைப்பு சட்டத்திலேயே, அதாவது கான்ஸ்டிடியூஷனல் லா இவங்க கொண்டு வரும்பொழுது, சென்ட்ரல் கவர்மெண்ட் கொண்டு வரும்போது, the constitutional law is declared invalid அப்படின்னு சொல்ற அதிகாரம் வந்து இவங்களுக்கு இருக்குல்ல? அப்ப அந்நேரம் சொல்ல வேண்டியதானே, நான் கான்ஸ்டிடியூஷன் திருத்துறீங்க, இந்த அதிகாரம் எங்களுக்கு தான் இருக்குன்னு சொல்ல வேண்டியதானே?
இருக்கு.
Supreme Court is a final authority. அதுக்கப்புறம் நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம், residual powers of the Supreme Court. அந்த ரெசிடுவல் பவர்ஸ் வச்சு அவங்க எந்த விஷயத்தை பத்தி வேணாலும் பேசலாம். கான்ஸ்டிடியூஷன்ல சொல்றாதது, சொல்லப்படாதது, இது எல்லாத்தையும் பத்தி அவங்க வந்து சுப்ரீம் கோர்ட் வந்து ஆர்டர் கொடுக்கலாம். அதனால அவங்களுக்கு அந்த அதிகாரம் உண்டு.
சட்டம் இயற்றுவதற்கான அதிகாரம் நாடாளுமன்றத்துக்கு தான் இருக்குது. ஆனா அந்த இயற்றப்பட்ட சட்டம் வந்து அரசமைப்பு சட்டத்தோடு இயைந்து வருகிறதா இல்லது விரோதமாக இருக்கிறதா அப்படிங்கிறத ரிவ்யூ செய்து சொல்லக்கூடிய அதிகாரம் உச்ச நீதிமன்றத்துக்கு இருக்குது. அதுதானே சார் நான் புரிந்து கொண்டது சரிதானா?
ஆமா, ஆமா,
அப்போ அதன்படிதான் அவங்க செயல்படுறாங்க. ஆனா நாடாளுமன்றத்துக்கு தான் அதிகாரம் இருக்கு, உச்ச நீதிமன்றம் அதை பற்றி பேசவே கூடாதுன்னு முன்னாடி தங்கர் சொன்னாரு. இப்போ பிற BJP தலைவர்கள் சொல்றாங்க. அரசும் அதே கருத்தை தான் அபிடவிட்ல வைக்குது அப்படின்னு தான் பார்க்கணும்.
ஆமா. இதை பத்தி சுப்ரீம் கோர்ட் தன்னுடைய கருத்தை நிச்சயமாக சொல்லும்.
சுப்ரீம் கோர்ட் நிச்சயமாக சொல்லும். ஆனா Tamilnadu அரசு அதுல தலையீட்டு மனு ஒண்ணு கொடுத்திருக்கிறாங்க. அதுல இதுக்கு நீங்க பதில் சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. இந்த அவங்க விளக்கம் கேட்டு எழுப்பப்பட்டிருக்கக்கூடிய கேள்விகள் அனைத்திற்கும் உச்சநீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்திருக்குது. அதனால இவங்களுடைய பிரசிடென்சியல் ரெஃபரன்ஸுக்கு நீங்க பதில் சொல்லாம நிராகரிக்க வேண்டும் அப்படின்னு Tamilnadu அரசு ஒரு மனு போட்டது. அதே Tamilnadu டினுடைய நிலைப்பாட்டை ஆதரிச்சு கேரளா அரசும் போட்டிருக்காங்க சார்.
அதாவது சுப்ரீம் கோர்ட் பதில் சொல்லணும்னு நான் சொன்னபோது அவங்களுடைய அந்த மனுவுக்கு பதில் சொல்லணும்னு சொல்லல. அவங்களுடைய பதில்ங்கிறது ஒரு ஆர்டரா இருக்கும். It can be straight away rejected also. This is infructuous. Issues raised herein have already been dealt with and properly responded to அப்படின்னு அவங்க சொல்லிட்டு, and therefore this is rejected அப்படின்னு சொல்லி அவங்க சொல்ல முடியும். அவங்க வந்து சொல்றது வந்து பிரசிடென்ட் அனுப்புனால ரிஜெக்ட்னு சொல்ல மாட்டாங்க.
அவங்க சொல்ல
It is sent back to the president அப்படின்னு சொல்லுவாங்க.
நாகரிகமாக சொல்லணும் மறுப்ப.
ஆமா, ஆமா. இப்ப எலெக்ஷன் கமிஷனுக்கு ஆர்டர் தான் போட்டாங்க. ஆனா ஆர்டர்னு சொல்லல, எங்களுடைய சஜஷன் அப்படின்னாங்க.
ஆமா,
அந்த சஜஷன் ஏத்துக்கலன்னா அதுக்கப்புறம் ஆர்டர் வடிவத்தில் வரும். அதனால
இங்க Tamilnadu தொடர்பாக 2 செய்திகள் இருக்கு சார். அந்த 2 செய்திகளையும் கூட பின்னாடி பார்க்கலாம். இப்ப எலெக்ஷன் கமிஷன் நீங்க சொன்னதுனால அதையும் முதல்ல இதோட ஒட்டியே பேசிடலாம் அப்படின்னு நினைக்கிறேன். பீகார்ல நேற்று வாக்குரிமை மீட்பு பேரணி அவங்க பயணம் மகா கூட்டணி சார்பாக அவங்க நேற்று தொடங்கி வச்சிருக்கிறாங்க. 1300 கிலோமீட்டர் பீகார் முழுக்க அவங்க பயணம் போறாரு ராகுல் காந்தி. 13 நாட்களா 14 நாட்களா அந்த மாதிரி போறாரு.
ஆமா.
16 நாட்கள் பயணம் போறாரு.
1300 கிலோமீட்டர் என்னமோ.
1300 கிலோமீட்டர் போறாரு. இது நடக்கும்போது ராகுல் காந்தி சீக்கிரத்துல அந்த பிரமாண பத்திரம் கொடுத்து அந்த கேள்விகளை கேட்கணும், இல்லை என்றால் மன்னிப்பு கேட்கணும், ஒரு 7 நாட்கள் தான் அதற்கான கால அவகாசம் அப்படின்னு தேர்தல் ஆணையம் நேற்று செய்தியாளர் சந்திப்புல சொல்லுது. அந்த செய்தியாளர் சந்திப்பை எப்படி பாக்குறீங்க? இந்த கருத்தை எப்படி பாக்குறீங்க?
தலைமை தேர்தல் ஆணையருடைய பாடி லாங்குவேஜே எனக்கு சரியா இருக்க மாதிரி தெரியல. அது தலைமை தேர்தல் ஆணையருங்கிறவர் நம்முடைய தலைமை நீதிபதி மாதிரி சலனம் இல்லாமல் பதில் சொல்ல வேண்டியவர். ஆனால் இவர் ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டு பதில் சொல்லிட்டு இருக்கிறத பார்த்தேன் நான். அதில் உணர்ச்சி வசப்பட தேவையில்லை அப்படிங்கிறது என்னுடைய அபிப்பிராயம். நம்பர் 1. நம்பர் 2, அவற்றை மன்னிப்பு கோர்றதுக்கும் இவங்களுக்கு அதிகாரம் கிடையாது. 7 நாளைக்கு நீ பிரமாணம் பண்ணுன்னு சொல்றதுக்கும் இவங்களுக்கு அதிகாரம் கிடையாது. இதுதான் சட்டபூர்வமான விளக்கம். இதுக்கு மேல சொல்ல தேவையில்லை. சாகுன்னு சொல்லி KR Narayanan வந்து பிரசிடென்டார், KR Narayanan அட்வைசராக இருந்தார். இதுக்கு முன்னாடி அவரை பற்றி நான் மென்ஷன் பண்ணியிருக்கேன். அவர் வந்து இதில் வந்து வயரில் வந்து ஒரு கட்டுரை எழுதியிருந்தார். அவர் பார்லிமெண்ட் ஆஃபீஸர், பார்லிமெண்ட்ல இருந்தால் KR Narayanan போனார். பார்லிமெண்ட் ப்ரொசீஜர்லாம் நல்லா தெரிஞ்சவர். அவரும் சட்டம் தெரிஞ்சவர். பார்லிமெண்ட் ப்ரொசீஜர் தெரிஞ்சா அது இப்போ பின்தொடர்றது என்னன்னா நாட்டுடைய சட்டம் நல்லா தெரியும். அவர் வந்து ரொம்ப தெளிவாக எழுதியிருக்காரு. இவர் ராகுல் காந்திட்டு இவங்க வந்து பிரமாணம் பண்ணுன்னு சொல்லவே முடியாது. இவங்க கோட் பண்ற அந்த ரூல் வந்து இவருக்கு அப்ளை ஆகாது அப்படின்னு ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்காரு. இப்ப இதெல்லாம் என்னென்ன கேள்வி கேட்டிருக்காரு ராகுல் காந்தி, அதுல சில கேள்விக்கு டமால் டமால் பதில் சொன்னாங்க. ஒரே ஆள் 3 சட்டமன்றத்தில் வாக்குரிமை பெற்றிருக்கான்னு ராகுல் காந்தி சொன்னது தவறு அப்படின்னு சொல்லி சத்தம் போட்டு சொன்னாங்க. ஒரே பெண்மணி ஒரே சட்டமன்ற தொகுதியில் 2 வாக்குச்சாவடிகளில் ஓட்டு போடும் அளவிற்கு இது எலக்ட்ரல் ஐடென்டி கார்டு வாங்கி வச்சிருக்கார் அப்படின்னு சொன்னது தவறு அப்படின்னு சத்தம் போட்டு சொன்னாங்க. கரெக்ட். அப்படி தவறா இருந்ததுன்னா ராகுல் காந்தி வந்து அவருக்கு கீழே இருந்தவங்க சொன்னாங்க. அதுல சில இது தவறா இருக்க முடியும், எல்லாமே 100% கரெக்டா இருக்கும் இல்லை. ஆனா ராகுல் காந்தி இன்னும் சில விஷயம் சொல்லியிருக்காரு. 5 விதமான முறைகேடுகள் நடைபெற்றன சொல்லி 5 விதமான முறைகேடுல ஒவ்வொரு முறைகேட்டிலையும் எத்தனை வாக்குகள் இது மாதிரி வந்து வந்தன அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதையும் தவிர இப்ப இதை சொல்லலாம், நீங்க 19 சொல்லிட்டு 10,000 சொல்றீங்க, ஒவ்வொன்றா சொல்ல சொல்லுங்கன்னு கேட்கலாம். ஒரே ஒரு ஸ்டுடியோ அபார்ட்மெண்ட்ல 47 ஓட்டு வந்து போடப்பட்டிருக்கிறது. இது மாதிரி பல நிகழ்வுகள் இருக்கின்றன அப்படின்னு சொன்னார். அந்த ஒரு ஸ்டுடியோ அபார்ட்மெண்ட்டுக்கு வந்து போய் இவர் சொன்னதுக்கு அப்புறம் India டுடே ரிப்போர்ட்டர் அனுப்புனாங்க. இவர் சொன்னது அத்தனை உண்மைதான் கண்டுபிடிச்சாங்க. இப்ப இதையும் பத்தி ஏன் எலெக்ஷன் கமிஷன் பேச மாட்டேங்கிறாங்க? அவர் பேசின எல்லாத்தையுமே பேச வேண்டியதானே? அப்படி பேசிட்டா நம்ம எல்லாருக்குமே மகிழ்ச்சி தானே? அவர் சொன்ன ஒவ்வொன்றுக்கும் இதான் எங்க பதில் அப்படின்னு சொல்லாம இந்த 7 நாளைக்குள்ள மன்னிப்பு நீ பிரமாணம் பண்ணிரு, இல்லைன்னா மன்னிப்பு கேளு, இப்படிலாம் கேட்கறதுல என்ன அர்த்தம் இருக்கு? அதனால
அவருடைய உடல் மொழி ஒரு அஜிடேட்டடாக இருக்கிற மாதிரி காட்டுதா சார்? அந்த மாதிரி தான் ஃபீல் பண்றீங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
I know Gyanesh Kumar.
பதற்றத்துல இருக்கிறாங்க.
Gyanesh வந்து when I was Ministry of Welfare இருந்தபோது Kerala cadre officer. He was a young and very fine officer, very very well educated. இன்னைக்கு பார்க்கும்போது எனக்கு கொஞ்சம் இப்போ ஞானேஷை விமர்சனம் பண்ணும்போது கூட எனக்கு வந்து மனச்சங்கடம் தான் வருது. என்னுடைய ஜூனியர், என்னோட நல்ல நட்பாக பழகின ஒரு பையன் சொல்லக்கூடாது, தலைமை தேர்தல் ஆணையர்.
இப்ப சொல்ல முடியாது.
<laughs> ஆனா இப்படி உணர்ச்சி வசப்பட்டு பேசுறாருன்னா பேச வைக்கப்படுகிறாரா அப்படின்னு இப்ப இவருக்கு பின்னால வந்து ஒளிஞ்சுக்கிறாங்களா சில பேர் அப்படின்லாம் சந்தேகம் வருது.
அந்த மாதிரி சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லும் போது வேறொரு இதோட தொடர்பு இல்லாத ஒரு விஷயம் தான் சார். 2 நாட்களுக்கு முன்னால இதை ஒரு ஃபார்மல் இன்டர்வியூவா இல்லாம நம்ம ரெண்டு பேரும் படிச்ச செய்திகளை பத்தி பேசுறோங்கிற லெவல்ல இதை நினைக்கிறதுனால அதை சொல்றேன். கமெண்ட்ல ஒரு நண்பர் சொல்லியிருந்தாரு, நீ பாலச்சந்திரன் சார நீ சார் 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 சார்னு சொல்லிட்டே இருக்கிறது அருவருப்பா இருக்கு, அடிமைத்தனமே உன் ரத்தத்தை விட்டு போகல, இல்ல அடிமைத்தனமே உன்னோட ரத்தத்தை விட்டு போகல இன்னும் அப்படின்னு எழுதியிருக்காரு.
நீங்க பேசுங்க, பாலான்னு சொல்லிருங்க. அவருக்கே அருவருப்பு இருக்கு. பாலா
இல்ல சார்னு
சில சமயங்கள்ல வந்துங்க சம்மந்தம் இல்லாத ஒண்ணு சொல்றேன். அந்த ராஜீவ்காந்தி மீட்டிங் நான் அந்த தேதியில அலோவ் பண்ண மாட்டேன்னு சொல்லி நான் இதுல இருந்து பல இடங்கள்ல அதை பத்தி பேசியிருக்கேன்.
ஆமா.
இப்போ ஹோம் செக்ரட்டரியா வந்து கிருஷ்ணமூர்த்தின்னு சொல்லி நம்ம தமிழர் ஒருத்தர் இருந்தார், பஞ்சாபை சேர்ந்தவர். அவர் வந்து பஞ்சாபை சேர்ந்த ஒரு டாக்டர் அம்மா வந்து கல்யாணம் பண்ணியிருந்தாரு. அவங்களுக்கும் Tamil தெரியும். அப்போ அவர் வந்து நான் சொன்னேன், சார் நான் இப்போ சென்ட்ரல் கவர்மெண்ட் கீழே வேலை பார்க்கல, ஸ்டேட் கவர்மெண்ட் கீழே வேலை பார்க்கல, I work under election commission. நான் இந்த தேதியில வந்து அவர் வர்றது என்னால் அனுமதிக்க முடியாது. ஏன்னா அந்த தேதியில தான் நாங்கள் போலிங் மெட்டீரியல்லாம் அந்த கிரவுண்ட்ல இருந்து அனுப்ப வேண்டியிருக்கு. சாரி சார் அப்படின்னு. உடனே உத்து பார்த்துட்டு சாயந்தரம் வீட்டுக்கு காஃபி சாப்பிடவா அப்படின்னாரு. சார் நான் என்ன போனேன்.
<laughs>
போன உடனே அவர் வந்து ஒய்ஃப்ட்ட கம்ப்ளைண்ட் பண்ணாரு, பையன் நம்ம சொல்றதெல்லாம் கேட்க மாட்டேன்றான் அப்படின்னு. உடனே இவங்க வந்து, பாலா உன்னை பத்தி இப்படி கம்ப்ளைண்டே பண்ணது கிடையாதே, கிறிஷ் வந்து கிருஷ்ணு கூப்பிடுவோம், கிறிஷ் இப்படி கம்ப்ளைண்ட் பண்ணதே கிடையாதே, நீ என்ன கிறிஷ் சொல்றதை கேட்க மாட்டேன்னு சொல்லி சொல்றியா அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட கிருஷ்ணமூர்த்திட்ட வந்து, கிருஷ் நீ நிஜமா தான் சொல்றியா, பாலா வந்து நீ சொன்னதை செய்ய முடியாதுன்னு சொல்லி சொல்லிட்டானா அப்படின்னதுக்கு அவர் ஒரு வார்த்தை தான் சொன்னார், கிளிக்கு ரெக்கம் முளைச்சுடுத்தோ பறந்துடுத்தோ.
<laughs>
அதுதான் எனக்கு நினைவுக்கு வருது. அதனால என்னைய வா போன்னு சொல்லிட்டாங்க. ஒரு டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் வந்து வாங்க போங்கன்னு சொல்லையா, I am his junior and he treated me like his own foster son. அது ரொம்ப முக்கியம் இல்லையா?
நீங்க உங்களுடைய கேரியர்ல நீங்க வந்த பொசிஷன், நீங்க ரிட்டையர் ஆகும்போது இருந்த பொசிஷன்ல இருக்கக்கூடியவர்கள் இருந்த அந்த மாதிரி இருந்து ரிட்டையர் ஆனவங்க யாரையும் வந்து தினமும் ஒரு நிகழ்ச்சியில பங்கேற்க சொல்லி பேசிட்டு இருக்க முடியாது சார்.
முடியாது.
நீங்க முடியாது. அப்படி யாரும் வர்றதும் இல்லை. இந்த மாதிரி சில விஷயங்கள் அவங்களுக்கு தெரியணும். அது இந்த மாதிரி சொல்றவங்க வெறும் சார்னு சொல்றது அடிமைத்தனம் அப்படின்னு யாரோ சொல்றாங்க, வெளியில ஒரு கேம்பெயின் நடக்குது, அதை உள்வாங்கி கொண்டு அது SIRக்கு ஒரு விளக்கமும் சொல்லிட்டு அதை உள்வாங்கி கொண்டு இந்த மாதிரி பேசுறாங்க. பாரம்பரிய முறைப்படி மரியாதை கொடுக்கறதுக்கு என்ன செய்யணும்னு ஒரு தியரியோட வருவாங்க இதுக்கு அடுத்து.
ஆமா.
அப்ப தெரியும் அந்த பாரம்பரிய முறை என்னன்னு.
<laughs>
நீங்க எந்த கேள்வி கேட்கறதுக்கு முன்னாலேயும் அவர் காலில் விழுந்து
<laughs>
வணங்கிட்டு அதுக்கப்புறம் தான் நீ கேள்வி கேட்கணும், மண்டிட்டு அப்படின்னு பாரம்பரிய முறைப்படி மரியாதை செலுத்தி விட்டு நீங்கள் கேள்விகளை கேளுங்கள்னு நாளைக்கு சொல்லும் போது ஐயையோ இதுக்கு அதுவே பரவாயில்லையே அப்படின்னு அவங்க நினைப்பாங்களா இருக்கும்.
மண்டியிட்டு தண்டனிட்டு. என்ன? <laughs> <laughs>
ராகுல் காந்திக்கு இவங்க மன்னிப்பு கேட்க சொல்றாங்க அல்லது எதையும் வழக்கு போட்டு தொல்லைகளை கொடுக்குறாங்க. இந்த முதல் வரிசையில என்னன்னு ஒரு போரை நடத்துறது தலைமைக்கு அழகு இந்த தியரியில படிச்சிருக்கிறோம் சார், கண்ணால பார்த்தது இல்லை. அவர் செய்யற ஒவ்வொரு வேலையும் அதைத்தான் நமக்கு நினைவுபடுத்துற மாதிரி ஒரு உணர்வு வருது.
ஆமா.
அது சரிதானா?
ஆமா. கண்டிப்பாங்க. He leads in the front.
Front
சந்தேகமே இல்லாம. அவருக்கு இந்த பாரத் ஜோடோ யாத்ரா வந்து எப்படி மகாத்மா காந்திக்கு வந்து தேர்ட் கிளாஸ்ல போனார் ட்ரெயின்ல, India வை பற்றி உணர்ந்தாரோ, அது மாதிரி இவருக்கு வந்து ஏற்கனவே இருந்தது. அந்த குடும்பத்துக்கு வந்து இப்ப இந்த ஏழை எளியவர்கள் மேல உள்ள அன்பு, இரக்கம் இதெல்லாம் வந்து ஜவஹர்லால் நேரு காலத்திலிருந்து இருந்தது. அதுல அவங்க பின்வாங்கினதே இல்லை. அவங்களுடைய கொள்கையில சில கொள்கைகளை மாறுபடலாம், நம்ம பேசலாம். ஆனா இதுல அவங்க பின்வாங்கவே இல்லை. இந்த ட்ரைபல் பீப்புளுக்கு அவங்க காட்டின அன்பு, இதுல பட்டியலின மக்களுக்கு வந்து அவங்க காட்டின அன்பு. பெலுச்சியில வந்து ஒரு இவங்க மிஸ்ஸஸ் காந்தி வந்து இதை பதவி இழந்துட்டாங்க. அதுக்கப்புறம் பெலுச்சியில வந்து பட்டியலின மக்களுக்கு எதிராக கொடுமைகள் இழைக்கப்பட்டதுன்னு உடனே போயிட்டாங்க. போனபோது அங்கே மழை அது இதுன்னு சொல்லிட்டு போக முடியாது அந்த இடத்துக்குன்னு சொல்லி பார்த்தாங்க.
யானையில போனாங்க, ரொம்ப ரொம்ப ஃபேமஸான இமேஜ் அது.
ஆமா, யானை மேல ஏறி போயிட்டாங்க. ஆமா. அதே மாதிரி இவரும் வந்து இப்போ இந்த பாரத் ஜோடோ யாத்திராவுக்கு அப்புறமே ஒண்ணு சொன்னார்ல, இது 1000 ஆண்டுகளாக நடந்து கொண்டிருக்கும் கருத்தியல் யுத்தம் அப்படின்னு ஒருத்தர் சொல்றாருன்னா India வுடைய சோசியல் டெமோகிராபிக் ரியாலிட்டியை நல்லா புரிஞ்சுக்கிட்டாருன்னு தான் அர்த்தம், வேற சந்தேகமே கிடையாது. அதே மாதிரி இன்னைக்கு வந்து ரொம்ப பொறுமையா அவங்க எது எதுவுமே கொடுக்காத போது, இப்ப இந்த எலெக்ஷன் கமிஷன் வந்து ஏன் இன்னைக்கு வரைக்கும் சிசிடிவியை இவங்களை யார் அழிக்க சொன்னது, எதுக்கு அழிச்சாங்க, 5 வருஷம் வச்சிருக்கல என்ன கஷ்டம், இந்த கேள்வி வருமே. எதெல்லாம் ஆதாரமாக இருக்குமோ, தவறு நடந்திருக்கிறதா இல்லையா என்பதை கண்டுபிடிப்பு. இது சிசிடிவி வச்சிருந்தாங்கன்னா இவங்க தவறு எதுவும் பண்ணலைன்னா இவங்களுக்கு தான் அது பலன். உடனடியாக சிசிடிவி காமிச்சு தப்பே இல்லை, ஏன் அனாவசியமா கத்துறீங்க அப்படின்னு சொல்லியிருக்கலாமே, ஏன் அழிக்கிறாங்க? அதுக்கப்புறம் ரீடபிளா இருக்கிற டாக்குமெண்ட்டை டக்குன்னு பிடிஎஃப் மாத்துறாங்க ஏன்? அப்ப இதெல்லாம் வந்து இது தொடர்ந்து செய்யும்போது இடைஞ்சல் பண்ணணும், உண்மைகளை வந்து உறக்க சொல்வதற்கான வாய்ப்புகளை குறைக்க வேண்டும் அல்லது அழிக்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரி எலெக்ஷன் கமிஷன் வேலை பார்க்குறாங்க அப்படிங்கிற சந்தேகம் சாதாரண மனிதனுக்கும் வருமே. இன்னைக்கு இந்த இது வந்து என்னுடைய ஃப்ரெண்டோட பையன் ஒருத்தன் வந்து அவன் ஸ்போர்ட்ஸ்ல கேப்டனா இருக்கான். அவனுக்கு அரசியலை பத்தி ஒண்ணுமே தெரியாது. இதுல மெட்ராஸ்ல ஒரு இன்டர்நேஷனல் ஸ்கூல்ல படிச்சுட்டு இருக்கான் சென்னையில. அவன் எனக்கு வந்து இந்த எலெக்ஷன் கமிஷனை பத்தின ஒரு கிளிப்பிங் வந்து எனக்கு அனுப்புறான். அங்கிள் என்ன அங்கிள் இதெல்லாம் நிஜமாவா அப்படின்னு கேட்கிறான். அந்த பிள்ளைகளுக்கெல்லாம் இன்னைக்கு வந்து அவேர்னஸ் வருது.
என்ன
அவர் அரசியல் நோக்கங்களுக்காக தேர்தல் ஆணையம் குறிவைக்கப்படுகிறது, எங்களுக்கு ஆளுங்கட்சியும் ஒண்ணுதான் எதிர்கட்சியும் ஒண்ணுதான் அப்படின்னு சொல்றாரு. மக்களிடம் அவதூறு செய்கின்றன சில கட்சிகள் அப்படின்னு சொல்றாரு. அந்த அவங்க பேசுற பேச்செல்லாம் எங்களுக்கு எந்த விதமான விதத்திலையும் பாதிக்காது அப்படின்னு சொல்றாரு. இன்னும் ஒரு விஷயம் தான் இன்னும் ஹைலைட் சார். சாலையோரத்துல மக்கள் இருக்காங்க, வீடே இல்லாதவங்க, அவங்களுக்கு வாக்குரிமையை நாங்கள் மறுக்க முடியுமா? அதனால அவங்களுக்கு வீடு வந்து ஜீரோ அப்படின்னு எண்ண போட்டிருக்கிறோம். நீங்க ஏழைகளுக்கு ஏழைகளை நீங்க போலி வாக்காளர்கள்னு நாங்க சொல்லணும்னு எதிர்பார்க்கிறீங்களா அப்படின்னு கேக்குறாங்க.
ஏங்க, இதெல்லாம் தேவையில்லாத வம்பை இவங்களே வளர்த்துக்கிறாங்க. இப்போ அடுத்து ஃபீல்டு வெரிஃபிகேஷன் பண்றாங்கன்னு வைங்க காங்கிரஸ்காரங்க. They have already proved that they are capable of it. இவங்க அத்தனை பேரும் சாலையில் இருக்கிறவங்கன்னு சொல்லிட்டு இவங்க சொல்றாங்களே, அப்படி இல்லாமல் இருந்ததுன்னா அதுக்கு இவங்க பதில் சொல்ல முடியுமா? இதுதான். அதாவது இவங்க ப்ராப்பரா வந்து எக்ஸாமின் பண்ணாங்களா? ஃபீல்டு சர்வே பண்ணாங்களா? அவங்கெல்லாம் வீடு இல்லாதவங்க, சாலையில் உள்ளவங்க, அதனால அவங்களுக்கு ஜீரோ போட்டிருக்கோம், சர்வே நம்பர், வீட்டு சர்வே நம்பர் அப்படின்னு இவங்க வந்து ஒரு சர்வே பண்ணிட்டு அதுக்கப்புறம் சொன்னாங்களா? சொல்லட்டுமே அதை, நாங்கள் சர்வே பண்ணோன்னு.
இப்ப இந்த பிரச்சனை வந்து இன்னும் வேற வேற டைமென்ஷனுக்கு தான் சார் போகுது. இப்ப செப்டம்பர் 1ஆம் தேதி அவங்க இறுதி பட்டியலை வெளியிடணும். இவங்க செப்டம்பர் 1ஆம் தேதி வரைக்கும் 16 நாள் பயணம் போறாங்க. ஆக கான்கிரீட்டா எதுவும் இதுல சரி செய்யப்படும் அப்படின்னு நினைப்பதற்கு எதுவும் பெருசா தெரியல.
இல்லை, அதில் ஒன்று இருக்கு. முதல்ல ஆதார் கார்டு வந்து அவங்க ஏற்றுக்கல. இப்போ சுப்ரீம் கோர்ட் சொன்னதுனால ஆதார் கார்டை ஏற்றுக்கிறாங்க. அப்போ எதெல்லாம் அக்செப்டபிள் டாக்குமெண்ட்னு சொல்றாங்களோ அதை சொன்ன நாள்ல இருந்து 30 நாள் டைம் கொடுக்கணும். அதுதான் நேர்மையா இருக்கும். நாங்கள் ஏற்கனவே கொஞ்ச நாள் டைம் கொடுத்துட்டோம், அதையும் சேர்த்து வச்சு 30 நாள் சொன்னாங்கன்னா அதை வச்சு கூட ஒருத்தர் கோர்ட்டுக்கு போக முடியும்.
முதல்ல அது கோட்பாட்டு ரீதியாக ஆதார் கார்டு வந்து குடியுரிமைக்கான சான்று இல்லைன்னு சொன்னதுக்கு அப்புறம் இப்ப எதனால ஏற்கிறாங்க?
அது மட்டும் இல்லை, இன்னொரு கேள்வி இருக்கு. ஐயா, நீங்க குடியுரிமை பெற்றவர்கள் India வின் குடிமக்களை மட்டும்தான் நீங்க வந்து தேர்தலில் வாக்களிப்பதற்கு அனுமதிப்பீங்கன்னு சொன்னீங்க. இப்ப நிறைய பேரை கட் பண்ணியிருக்கீங்க. எத்தனை பேர் ஃபாரினர்ஸை நீங்க கண்டுபிடிச்சீங்க? அதுக்காக தான் இவ்வளவு எக்ஸசைஸும் பண்ணதா சொன்னீங்க.
ஆமா,
எத்தனை ஃபாரினர்ஸை கண்டுபிடிச்சீங்க? அதுக்கு இவங்ககிட்ட பதில் இருக்கா?
தேஜஸ்வி சொல்றாரு அப்படிலாம் யாரையும் கண்டுபிடிக்கலன்னு சொல்றாரு.
ஆமா, கண்டுபிடிச்சோம்னா கண்டுபிடிச்சோம், இத்தனை பேரை கண்டுபிடிச்சோம்னு சொல்ல வேண்டியது என்ன?
அல்லது கண்டுபிடிச்சு இப்ப
எதிர்கட்சிகள் எழுப்புகின்ற எந்த வினாவுக்குமே இவர்களிடம் பதில் இல்லை. இதான் உண்மை.
நீக்கப்பட்ட 65 லட்சம் பேரும் ஃபாரினர்ஸ்ங்கிற மீனிங் வருதா அதுல? அப்படியும் ஒரு கேள்வி வருது.
ஆமா, வருதுல்ல, வருது.
வருது.
யாரும் எப்படி வேணாலும் வியாக்கியானம் பண்ணலாமே.
ஆமா, சான்றுகள் கொடுக்கறதுல அந்த ஆவணங்கள்ல மக்களிடத்துல இருக்கக்கூடிய ஆவணங்கள்ல இருக்கக்கூடிய குறைபாடு அவர்களுடைய வாக்குரிமையை பறிப்பது என்றால் அது மிகப்பெரிய ஜனநாயக சீர்குலைவுக்கு இட்டு செல்லும்னு நேற்று ஒரு பக்கத்துக்கு ஹிந்துல
ஆமாம், ஆமாம். முன்னாடியே ஷக்தர் வந்து கல்கத்தா உயர்நீதிமன்றத்தில் சொன்னதை நான் அடிக்கடி சொல்லியிருக்கேன். The solution for the problems of democracy lies in more of democracy, not in less of democracy. ஜனநாயகத்தில் உள்ள குறைபாடுகளை நீக்குவதற்கு ஒரே வழி ஜனநாயகத்தை இன்னும் தீவிரப்படுத்துவதுதான், ஜனநாயகத்தை குறைப்பதல்ல.
அதுக்கப்புறம் இங்கே சார், பாட்டாளி மக்கள் கட்சி நிறுவனர் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார் டாக்டர் ராமதாஸ் தலைவராக நீடிப்பார்னு அவர் கூட்டிய பொதுக்குழுல முடிவு பண்ணியிருக்கிறாங்க. அன்புமணிக்கு எதிராக தீர்மானங்களை நிறைவேற்றி இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் அதை ஒட்டி வரக்கூடியது அன்புமணி தர்மபுரியை முதலமைச்சர் புறக்கணித்தார் அப்படின்னு சொல்லிட்டு இருந்ததுக்கு பேசியதற்கு MRK Panneerselvam அமைச்சர், Tamilnadu அமைச்சர், அவர் வந்து ஒரு அறிக்கை கொடுத்திருக்காரு கவுண்டர் பண்ணி, தர்மபுரியை ஏன் நாங்க புறக்கணிக்கணும், தர்மபுரிக்கு என்னென்னலாம் செய்திருக்கிறார் முதலமைச்சர் அப்படின்னு போய் அன்புமணி சொல்வது எல்லாம் உண்மைக்கு மாறானது அப்படின்னு அறிக்கை ஒண்ணு போட்டிருக்கிறாரு. நீங்க பாமகவில் நடக்கக்கூடிய இந்த டெவலப்மெண்ட்ஸை எப்படி பாக்குறீங்க சார்?
இது அவங்க ரெண்டு பேருமே வீக்கன் பண்ணும். எந்த அரசியல் கட்சியோட வந்து அவங்க வந்து சேரணும், கூட்டணியில் சேரணும்னாலும் பாமக வந்து அவங்க ஒரு வன்னியர் கட்சியை இவங்களே மாற்றி விட்டாங்க. முதல்ல ஆரம்பிக்கும் போது அது வன்னியர் கட்சி கிடையாது, அது பாட்டாளி மக்கள் கட்சியாக இருந்தது.
கிடையாது,
அதை குறுக்கி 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 இன்னைக்கு வன்னியர் கட்சியை இவங்களே ஆக்கி விட்டாங்க. இப்போ இந்த வன்னியர் அப்போ இவங்க வந்து வட Tamilnadu டில் வன்னியர்கள் அதிகமாக உள்ள பகுதிகளில் அப்படி வாக்குகளை மடைமாற்றம் செய்தால் அது வந்து வின்னிங் டிஃபரன்ஸ் வந்து அந்த வன்னியர் வாக்குகள் உருவாக்கும். இவங்க தனியாக போட்டி போட்டால் 2 தொகுதியில் வேணால் ஜெயிக்கலாம், 234 தொகுதியில். ஆனால் ஏதாவது ஒரு கூட்டணி இருந்தால் அந்த கூட்டணிக்கு வந்து 20ஓ 25ஓ சட்டமன்ற தொகுதிகளை வந்து இவர்களுடைய வாக்குகளின் மூலம் உறுதிப்படுத்தலாம். இதுதான் நிலவரம். ஆனால் இவங்க இப்போ என்ன பண்ணிட்டாங்க, இவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சுட்டாங்க. இப்போ ராமதாஸ் ஐயாவுக்கு வந்து வன்னியர் சங்கத்திலிருந்து ஆரம்பித்த காலத்திலிருந்து உள்ளவங்க பல பேர் வந்து அவர் வந்து வன்னியர்களுக்காக நிறையா செஞ்சிருக்காரு அப்படிங்கிற உணர்வோடு இருக்காங்க. அவர் பின்னாடி வந்து மக்கள் வந்து திரளலாம், வன்னிய மக்கள் வந்து திரளலாம். ஆனால் 100% வரமாட்டாங்க. ஏன்னா இவர் பக்கமும் நியாயம் இருக்குன்னு நினைக்கிறவங்களும் இருக்காங்க. வயசான காலத்துல பெரியவர் வந்து எல்லாமே தன் கண்ட்ரோல்ல இருக்குன்னு நினைக்கிறாரு, எடுத்தேன் கவுத்தேன்னு நினைக்கிறாரு. திடீர்னு ஒருத்தர் பேரனை கொண்டு வந்து இவர் தான் இளைஞர் அணி செயலாளருங்கிறாரு, அவருக்கு அரசியல் அனுபவம் இல்லாதவர்னு இவர் சொன்னதுல என்ன தப்பு இருக்கு, அன்புமணி சொன்னதுல என்ன தப்பு இருக்கு அப்படின்னு நினைக்கிறவங்களும் இருக்காங்க. அப்ப இந்த வாக்குகள் பிரியும். 70-30ஆவோ 60-40ஆவோ 80-20ஆ பிரிஞ்சா கூட இவங்களுக்கு என்ன ஸ்ட்ரென்த் இருக்கு ஒரு கூட்டணி போய் சேரும்போது? அதனால இவங்க வந்து சொந்த காசுல சூனியம் வைக்கிறேன்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி இப்ப பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இன்னொன்னு, இந்த பாட்டாளி மக்கள் கட்சி இப்படி ஒரு குடும்பத்துடைய தகராறின் காரணமாகத்தான் அந்த கட்சியுடைய எதிர்காலமே கேள்விக்குறியாக வேண்டுமா அப்படிங்கிறது முக்கியமான கேள்வி. ஆனா இதெல்லாம் அந்த கட்சியில உள்ளவங்க தான் தீர்மானிக்கணும். நம்ம அதை பத்தி சொல்றதுக்கு ஒண்ணு.
முதலமைச்சர் வந்து சேலம் கம்யூனிஸ்ட் கட்சி மாநாடு, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மாநாட்டுல பேசும்போது இன்னொரு விஷயத்த சொல்றாரு சார். எடப்பாடி பழனிசாமி, எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர் பேசும்போது திமுக செய்யக்கூடிய பாவங்களை எல்லாம் திருமாவளவன் சுமக்க வேண்டிய தேவை இல்லை, மக்களிடத்துல அவருக்கு இருக்கிற நல்ல பெயரை காப்பாற்றிக் கொள்றது அவசியம் அப்படின்னு திருமாவளவனுக்கு அட்வைஸ் பண்றாரு. சேலத்துல பேசும்போது, சிபிஐ மாநாட்டுல பேசும்போது முதலமைச்சர் சொல்றாரு, அதுக்கு இங்க கூட்டணியை பிரிப்பதற்கான சதிகள் நிறைய நடக்குது, ஆனா எந்த சதியும் எந்த காலத்திலையும் நிறைவேறப் போவதே இல்லை அப்படின்னு சொல்றாரு. திருமாவளவன் மேல அக்கறை காட்டுவது, கம்யூனிஸ்டுகள் மேல அக்கறை காட்டுவது, நடக்கலைன்னா உடனடியாக அவர்களை திட்டுவது இப்படின்னு ஒரு ப்ராசஸ் நடந்துகிட்டே இருக்குது. இன்றைக்கு வரைக்கும் இந்த கூட்டணி கட்சிகள்ல ஏதாவது வெளியில கொண்டு வர முடியுமா, அதன் மூலமாக கூட்டணியை பலவீனப்படுத்த முடியுமா அப்படிங்கிற முயற்சியை செய்துகிட்டே இருக்கிறாங்க. ஆனா நடக்கல, நடக்காது அப்படின்னு ரொம்ப உறுதியாக முதலமைச்சர் சொல்றாரு. அந்த கூட்டணி கட்சிகளும் சொல்லுது. இருந்தும் அந்த அந்த ப்ராசஸ் மட்டும் தொடர்ந்து அந்த முயற்சிகள் நடந்து கொண்டே இருக்கின்றன அப்படிங்கிறத எப்படி பாக்குறது?
ஆடு நனைகிறதே என்று ஓநாய் அழுகிறதுன்னு சொல்லுவாங்க. இங்க ஓநாயாக உருவகப்படுத்தப்படுகிறது AIADMK. ஆனால் ஆடு என்று நினைத்து கொண்டிருக்கிறார்களே, அந்த திருமாவளவன் சிங்கக்குட்டி, அது ஆடு இல்லை. இதுதான் உண்மை.
சிறுத்தை குட்டி சார்,
சிறுத்தை குட்டி சொல்லுங்க, விடுதலை சிறுத்தைகள் இல்லையா சொல்லுங்க.
தாய் சிறுத்தை சார், குட்டின்னு கூட சொல்லக்கூடாது, தாய் சிறுத்தை.
அதாவது எல்லா அரசியல் கட்சியிலே உள்ள எல்லா பலமும் பலவீனமும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலும் இருக்கிறது. ஆனால் திருமாவளவன் தொடர்ந்து முதல் நாளிலிருந்து என் கட்சி எல்லோருக்கும் பொதுவானது அப்படிங்கிற தன்னுடைய ஸ்டாண்ட்ல இருந்து அவர் மாறுபடவே இல்லை. அது அவருடைய மிகப்பெரிய பலம். அந்த அந்த பலம் வந்து இன்னைக்கு வந்து இவங்ககிட்ட PMK இல்லையே, அந்த பலம் வந்து புதிய தமிழகத்திட்ட இல்லையே. அது மிகப்பெரிய பலம். அப்படிப்பட்ட பலம் உள்ள ஒருவர் தமிழ்நாட்டு நலனை பற்றித்தான் சிந்திப்பார். தமிழ்நாட்டு நலனுக்கு எந்த கூட்டணி நல்வாய்ப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லி அவர் ஏற்கனவே தெளிவுபடுத்தியிருக்காரு. அதனால இவங்க இவங்க விருப்பத்துக்கு பேசிக்கிட்டு இருக்க வேண்டியதுதான். நீங்க சிறுத்தைன்னு சொல்லுங்க, நான் சிங்கக்குட்டின்னு சொல்லிக்கிறேன், அவ்வளவுதான்.
சரி.
<laughs>
ஓகே சார், நாளைக்கு தொடர்ந்து பேசுவோம் சார். ரொம்ப நன்றி, வணக்கம் சார்.
கண்டிப்பா. வணக்கம், வணக்கம்.